ஆனா எடப்பாடியோட பெருந்தன்மை பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல அவர் வெளியே வந்து சொல்றாரு, அதை வந்து நம்ம அரசியல் பண்ணக்கூடாது. உடனே ஒரு மாலை எடுத்துக்கிட்டு udhayanidhi கிளம்பி போக, பின்னாடியே அவங்க பட்டாளங்கள் கிளம்பி போக, இது மாதிரி ஒரு சூழ்நிலை தான் திமுக. அதை பல பேர் வந்து vijay கட்சிக்காரெல்லாம் பயந்து டெலிட்டே பண்ண ஆரம்பிச்சாங்களா, ஏன்னா நம்மளை தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கான்ட்டு. இவரை மாதிரி துண்டு சீட்டெல்லாம் வச்சு பேசாம ஒரு வெள்ளந்தியா வந்து இதெல்லாம் ஒரு அரசியல் பண்ண வேண்டாங்க, இது வந்து ஒவ்வொரு மனநிலை எப்படி இருக்கும், ஏன் அவர் வரல ஏன் இவர் வரல பேசக்கூடாதுன்னு ஒரு பிண அரசியலை அவர் செய்ய முயற்சி பண்ணவில்லை. மீட்டிங் நடத்துறதுல பிரச்சனை தர்றது, போய் ஒரு இடத்துல ஹால் புக் பண்ணா அந்த ஹாலை கேன்சல் பண்ண வைக்கிறது, இது போன்ற நிகழ்வுகள் திமுக தொடர்ந்து செய்யும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது மாதிரி விஷயங்களை திமுக எப்படியெல்லாம் வந்து கேம் பிளே பண்ணிச்சு, அவங்க MGR க்கு எதிராக என்னெல்லாம் வேலை செஞ்சாங்க. ஆம்புலன்ஸ் ஒரு மைனஸ், ஏன்னா எடப்பாடிக்கு ஒரு மூணாவது கூட்டத்துல கண்டுபிடிச்சா இந்த ஆம்புலன்ஸ் ஏன் வருது, லெஃப்ட் சைட்ல மட்டும்தான் எல்லாருமே அந்த பள்ளத்தை நோக்கி இறுக்கி வெளியே போயிருக்காங்க. அதாவது ஆம்புலன்ஸ் எல்லாம் பள்ளத்துல போய் விழுந்திருக்காங்க. ஸோ அவங்க இதெல்லாம் எதிர்பார்க்கல. இதை இப்போ வந்து இங்க பேசும்போது 10 ரூபா பாட்டு பாட்டிலுக்குன்னு ஆரம்பிச்சோன்னா செருப்புல இருந்து எல்லாம் விழ ஆரம்பிச்சுது. மகேஷ் போய் தேவையில்லாம ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டாரா, செந்தில் பாலாஜி ஓவர் ஆக்டிங் பண்ணி இவங்க எல்லாமே வந்து சாதாரணமா போயிட்டு வந்திருந்தாலே வந்து.
வணக்கம் நேயர்களே, நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ஜெயகிருஷ்ணன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
இப்ப நடைபெற்ற சம்பவம், அதாவது கரூரில் நடந்த துயரம், இதை வந்து திமுக ஆளும் அரசாக, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசாக, காவல்துறை வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சராக அவர் செய்த தவறுகள் அப்படின்றது ஏதாவது சுட்டி காட்ட வருது.
இல்ல பாத்தீங்கன்னா பிணத்தை வைத்து அரசியல் செய்வது என்பது திமுக கைவந்த கலை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த விஷயத்துல எப்பவுமே இது செய்ய மாட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி இருக்கும்போது வந்து அனிதாவோட தற்கொலையை வந்து இவங்க எப்படி தூக்கி பிடிச்சி ஆடினாங்கன்னு உங்களுக்கு தெரியும். திமுக எல்லா இடத்துலையும் போய் எடப்பாடி அவர்களை மிகவும் மோசமாக விமர்சிப்பது போன்ற விஷயங்கள்லாம் அவங்க செஞ்சாங்க.
ஆனா மாசு சொல்றாரு பிண அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லி அவர் பேட்டி கொடுக்குறாரு.
அப்ப சொன்னாங்க. ஆனா இவங்க தான் அதை பண்ணினது. அதே மாதிரி அந்த தூத்துக்குடியில வந்து அந்த பிலிக்ஸா அவரோட மரணத்தை இவங்க தூக்கி பிடிச்சி ஆடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு மோசமான ஆட்சி செய்கிறது தெரியுமான்னு சொன்னது. ஒரு குழந்தை கிணத்துல விழுந்தோடனே அது ஒரு அரசியல் பண்ணது
ஆமா, நைட்டு 24 hours live எல்லா சேட்டலைட் சேனலும்.
பண்ணாங்க. அதுல என்ன குடும்பம் என்னன்னா, நம்ம தீபாவளி கொண்டாட வேண்டாம்னு அறிவிச்சிட்டாங்க இவங்களே உட்காந்து. அதே மாதிரி இவங்களே அறிவிக்கிற மாதிரி தீபாவளி எல்லாம் கொண்டாடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அத்தனைக்கும் பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் விஜயபாஸ்கர் 24 மணி நேரம் அங்கதான் இருந்தார், சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார், அங்கேயே இருந்தார். அந்த நிகழ்வெல்லாம் இவங்க வந்து அரசியலாக்குறாங்க. ஆனா எடப்பாடியோட பெருந்தன்மை பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல அவர் வெளியே வந்து சொல்றாரு, அதை வந்து நம்ம அரசியல் பண்ணக்கூடாது, இது வந்து ஒவ்வொரு மனநிலை
காரணம் தேடுறதை விட நிவாரணம் தான் தேடணும்.
தேரணும், ஒவ்வொரு மனநிலையும் அப்படி இருக்கும், ஏன் அவர் வரல இவர் வரலாம் நம்ம பேசிட்டு இருக்க தேவையில்லை, அது என்ன நம்ம விஷயம்னு பார்க்கணும். அங்க ஒரு மனிதத்தன்மையுள்ள தலைவர் அப்படின்னு விஷயங்கள் சொல்லுவாங்க பாத்தீங்களா. எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் அப்படிலாம் மனிதத்தன்மையோட பேசுவார் அவரு. இவர் வந்து விஜயகாந்த் கோபமா விஷயத்தை வெளிப்படுத்துவாரு, இவர் கொஞ்சம் பக்குவமா அந்த விஷயத்த சொன்னார். இது பாருங்க, அது ஒரு வெள்ளந்தியா பேசுறார் அந்த விஷயத்தை. இவரை மாதிரி துண்டுச்சீட்டெல்லாம் வச்சு பேசாம ஒரு வெள்ளந்தியா வந்து இதெல்லாம் ஒரு அரசியல் பண்ண வேண்டாங்க, இது வந்து ஒவ்வொரு மனநிலை அப்படி இருக்கும், ஏன் அவர் வரல ஏன் இவர் வரல பேசக்கூடாதுன்னு ஒரு பிண அரசியல் அவர் செய்ய முயற்சி பண்ணவில்லை. ஆனா இவங்க திமுக வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்போது என்ன எங்க பாடி விழும் அப்படின்னு ஒரு அலைச்சலாவே இருந்தாங்க. எங்கேயாவது நீட்ல மரணம் ஏற்படாதா, அதை வச்சு நம்ம அரசியல் பண்ண மாட்டோமா, உடனே ஒரு மாலை எடுத்துக்கிட்டு udhayanidhi கிளம்பி போக, பின்னாடியே அவங்க பட்டாளங்கள் கிளம்பி போக, இது மாதிரி ஒரு சூழ்நிலை தான் திமுக அவரோட கட்சியும் செயலாற்றி கொண்டிருக்கும். ஸோ அவரோட விஷயம் எப்படின்னா, எப்பவுமே KARUNANITHI ஆட்சி காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த ஆளுங்கட்சியில தாங்க எதிராக யார் வரானாலும் அவங்களை நசுக்குவது ஒரு மிகப்பெரிய தந்திரமாகவே செஞ்சிட்டு இருந்தார்,
புதிதாக ஒரு எதிரி முளைக்கிறார்னா முளையிலே கிள்ளி எறியக்கூடிய வேலையை செய்யும்.
செய்வாங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா எதிர்ப்பு, அதாவது ஏதாவது ஒருத்தர் கருத்து தெரிவித்தால் அந்த கருத்தை நசுக்குவது இவங்களோட முக்கியமான விஷயம். இப்ப ஃபெலிக்ஸ் போன்றவர்கள்லாம் பாருங்க நேற்று அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அது இல்லாம சமூக வலைதளங்கள்ல போட்டவங்க எல்லாம் அரெஸ்ட். அப்படி பாத்தீங்கன்னா திமுக எவ்வளவு பேர் சமூக வலைதளத்துல எவ்வளவு செய்திகள்லாம் போட்டிருக்காங்க, அதையெல்லாம் அவங்க அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுன்னா எவ்வளவு பெரிய முடிவுல போய் முடியும். அதை பல பேர் வந்து vijay கட்சிக்காரெல்லாம் பயந்து டெலிட்டே பண்ண ஆரம்பிச்சாங்களா, எங்கன்னா நம்மளை தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கான்ட்டு. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா அண்ணாதுரைக்கு வந்து கேன்சர் வந்துச்சு. கேன்சர் வந்த போது அவர் அமெரிக்காவுக்கு மருத்துவத்திற்கு போட்டிருந்தார். அப்போ கிருபானந்த வாரியார், உங்களுக்கு தெரியும் சொற்பொழிவாளர் கிருபானந்த வாரியார் ஒரு கூட்டத்துல பேசும்போது இது மாதிரி சொல்லிட்டாரு, இந்த மாதிரி கடவுள் நிந்தனை செய்பவர்களுக்கு இது மாதிரி நோய் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு பாருங்க, அவருக்கே ஏற்பட்டுருச்சுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை மேலிட்டு காட்டினார். அதுக்கப்புறம் கிருபானந்த வாரியார் எங்கே பேச சென்றாலும் வந்து அந்த கூட்டத்துல வந்து கல்லெடுத்து அடிக்கிறது, அந்த கூட்டத்தை சஞ்சலப்படுத்துறது, அவர் பேச விடாம செய்கிறது அப்படின்ற விஷயங்களை கிருபானந்த வாரியாருக்கு செய்து கொண்டிருந்தார்கள். அதுக்கப்புறம் MGR, புரட்சி தலைவர் MGR அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்த உடனே அவர் கூட்டங்கள்ல வந்து கலாட்டா செய்வது, நடுவில் போய் கலாட்டா செய்யறது, பிரச்சனை ஏற்படுத்துவது போன்ற விஷயங்களை அவங்க தொடர்ந்து திமுக எதிர்கட்சியா இருந்தாலும் அவங்க வந்து தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகளை செய்து வந்தார்கள்.
திமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி.
ஏன் அவ்வளவு தூரம் போனோம்? மதிமுக அவரும் வந்து கட்சியை துவங்கும் போது அவருக்கு ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகள், அத்தனை இன்னல்கள் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி நீங்க வந்து வனவாசம், கண்ணதாசனோட வனவாசம், அந்த புத்தகத்துல நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல திமுக எப்படியெல்லாம் வந்து கேம் பிளே பண்ணிச்சு, அவங்க MGR க்கு எதிராக என்னெல்லாம் வேலை செஞ்சாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து நிறைய கோடிட்டு காமிச்சிட்டே வந்திருப்பாங்க உங்களுக்கு. MGR க்கு எப்படி தொந்தரவு தர்றது போன்ற விஷயங்கள். அதே மாதிரி வைகோ வரைக்கும் பாத்தீங்கன்னா வைகோவுக்கும் பல்வேறு தொந்தரவுகள், அவங்க மீட்டிங் நடத்துறதுல பிரச்சனை தர்றது, போய் ஒரு இடத்துல ஹால் புக் பண்ணா அந்த ஹாலை கேன்சல் பண்ண வைக்கிறது, இது போன்ற நிகழ்வுகள் திமுக தொடர்ந்து செய்யும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது மாதிரி விஷயங்களை செய்ய மாட்டாங்க. அந்த ரவுடிசம்ன்ற விஷயத்தெல்லாம் அவங்க இறங்கவே மாட்டாங்க. பட் திமுக விஷயத்துல
சார், பொலிட்டிக்கலா பார்க்க போனா இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சுதானே ஆகணும்ன்ற மாதிரியான ஒரு பார்வையும் இருக்கு இல்லைங்களா? இப்ப என்னன்னா ஒரு கட்சி இருக்கு, ஆளுங்கட்சியாகவோ எதிர்கட்சியாகவோ இருக்கு. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அது எதிர்கட்சி ஆகுது. மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுதானே ஆகணும் அப்படின்றது.
அதாவதுங்க
எதிரிகளுடைய எண்ணிக்கை அதிகமாயிடுச்சுன்னா நம்மளுடைய போட்டி அப்படிங்கிறது ரொம்ப
உக்ரமா இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஆனா என்ன விஷயம்னா, உக்ரமா இருக்கலாம், அதாவது அது மனித தன்மையை பாதிக்கிற வகையில் இருக்கக்கூடாது. எந்த ஒரு பிரச்சனையும் நீங்க அரசியல் செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்குன்னு ஒரு லெவல் இருக்கும், ஒரு மனிதத்தன்மை இருக்கும். இது லெவலில் தான் நம்ம அரசியல் பண்ணுங்க. நான் இப்போ வந்து திமுக வந்து இந்த 40 பேருக்கு 41 பேர் மரணத்திற்கு அவர்கள் தான் காரணம்னு சொல்லவில்லை. பட் அவர்கள் ஏதோ ஒண்ணு செய்ய போய் எதிராக போய் முடிஞ்சிருச்சு. அவங்க வந்து சில விஷயங்களை எதிர்ப்பு காட்டணும்னு நினைச்சாங்க. பட் அது வந்து மக்கள் வந்து அதை வந்து ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சு அந்த விஷயத்துல. அதை வந்து
இதுல நீங்க சந்தேகமா நினைக்கிறது என்னென்ன விஷயங்கள் நினைக்கிறீங்க? இப்ப ஏதோ ஒண்ணு செய்ய போய் 40 41 உயிர்கள் பலியாச்சு அப்படின்னா எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது?
ஆமா, அதாவது இது எல்லாருமே சொல்ற விஷயம் தான், நம்ம திருப்பி ரிப்பீட் பண்ற விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. அந்த இடத்துல ஒரு பள்ளம் இருந்துச்சு. அந்த வந்து நிறைய தொலைக்காட்சிகள் அந்த பள்ளத்தை காட்டுறாங்க. ஒரு பேக்கரி இருந்துச்சு, அங்க ஒரு பெரிய பள்ளம் இருந்திருக்கு அப்படின்னு காட்டியிருக்காங்க. அது இல்லாம ஒரு 10 ரூபா பாலாஜி பார்த்து பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாடும்போது ஒரு செருப்பு வந்து வந்துச்சு.
vijay பேசுனது
அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ், வழக்கமான ஆம்புலன்ஸ் பாலிடிக்ஸ் இவங்களது. ஆம்புலன்ஸ் பாலிடிக்ஸ் வந்தோன்னா vijay வந்து அந்த ஆம்புலன்ஸ் வருது கொஞ்சம் வழி விடுங்கன்னு சொன்ன போது அந்த மக்கள் வந்து சிதறும் போது அந்த ஊர் பக்கம் இந்த பக்கத்துல எந்த பக்கத்துல பாதிப்பு இல்லாம லெஃப்ட் சைட்ல மட்டும்தான் எல்லாருமே அந்த பள்ளத்தை நோக்கி இறுக்கி வெளியே போயிருக்காங்க. அதாவது ஆம்புலன்ஸ் நல்ல பள்ளத்துல போய் விழுந்திருக்காங்க. ஸோ அவங்க இதெல்லாம் எதிர்பார்க்கல. அவங்க என்ன நினைச்சாங்க, ஒரு ஜெர்க்கு தரலாம் அவருக்கு அப்படின்னு ஒரு டிஸ்டர்பன்ஸ் எப்படி எடப்பாடிக்கு தராங்க.
ஒரு டிஸ்டர்பன்ஸ்.
எடப்பாடி வந்து அவருக்கு வந்து ஒரு பழுத்த அரசியல்வாதி, அவருக்கு எப்படின்னு தெரியும் டக்குன்னு
அதிமுகவோட கட்சி கட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்கு, பூத் லெவல்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள்.
அதெல்லாம் இருக்கு, கெப்பாசிட்டி இருக்கு. இதுல வந்து எல்லாம் விசிலடிச்சான் குஞ்சுகளாவே எல்லாமே இருக்கிறனால அவங்களுக்கு இதை வந்து பாலிடிக்ஸா எப்படின்னு பார்க்க தெரியல யாருக்கும். எல்லாம் உணர்ச்சி வேகத்துல வரக்கூடிய கூட்டங்கள். இத்தனையும் vijay போன்றவர்கள்லாம் சொல்றாங்க, குழந்தைங்களை கூட்டு வராதீங்க, கர்ப்பிணிகளை கூட்டு வராதீங்க, முதியோரை கூட்டு வராதீங்கன்னு vijay புஷியானது எல்லாமே சொல்றாங்க. பட் அங்க இருக்கிற கூட்டத்தை கெப்பாசிட்டியை கண்ட்ரோல் பண்ண முடியல.
விஜய்னாலேயே முடியல.
ஏன்னா எல்லாமே யூத்து, எல்லாமே வந்து நீங்க நம்ம போன வாட்டி கூட சொன்ன ஒரு பத்திரிகையாளர், ஏஎன்ஐ பத்திரிகையாளர் ஒரு சீஃப் ரிப்போர்ட்டர் பிடிசி கொடுத்துனுக்கிறாரு, அவர் மேல கிண்டி போட்டு டான்ஸ்லாம் ஆடுறாங்க. ஆனா மற்ற கட்சிகள் இதில் நடக்காது. நீங்க திமுக அதிமுக எல்லாம் பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பிடிசி கொடுத்தா அவனுக்கு தெரியும் என்ன கொடுக்க போறாங்கன்னா, என்ன நம்மளை பத்தி பேசுறாங்கன்ற விஷயம் அவனுக்கு தெரியும். இப்போ நான் ஒரு வாட்டி கேப்டன் டிவில வந்து ஸ்ரீவாரி கல்யாண மண்டபத்துல வந்து பிடிசி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து தேமுதிகவும் ADMK வும் பயங்கர ரிஃப்ட், ரெண்டுமே பயங்கர ரிஃப்ட். நான் சொல்றது 2012 வாக்குல. அப்போதான் என்னன்னா அந்த இடத்துல வந்து சசிகலா அப்பதான் வந்து JAYALALITHA நீக்கிறாங்க, அந்த கட்சியில இருந்து சசிகலா நீக்கிறாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, நீ அங்கிருந்து பிடிசி கொடு அப்படின்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு மரண பயத்துல இருப்போம் நம்ம.
என்ன யார் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது.
ஆமா, எல்லாம் நிக்கிறாங்க, நல்லா நிக்கிறான். நான் அவன் என்ன சொல்றான், இங்க நபர் எடிட்டர் என்ன சொல்றாப்புலன்னா, அங்கிருந்து சசிகலா நீக்கப்பட்டார் அப்படின்ற ஒரு P2C JAYALITHAவோட இதுன்னு சொல்லி சொல்லு அப்படின்றாப்புல. நம்ம லோகோவை பார்த்தா நம்மளை சாத்திடுவாங்க தெரியும். பட் இருந்தாலும் நம்ம வடிவேலு மாதிரி பேஸ்மெண்ட் வீக்கா இருந்தாலும் நம்ம வெளியே தைரியத்தெல்லாம் வச்சு P2C கொடுத்தோம். அப்பவும் பின்னாடி அவ்வளவு பேர் நிற்கிறான். பட் யாருமே வந்து நம்மளை வந்து சீண்டல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஏதாவது இது வந்து எகெயின்ஸ்டா போகும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ அது மாதிரி மனநிலை அவங்களுக்கு இருக்கும். பட் இவங்களுக்கு அந்த மனநிலை இன்னும் வரல. எல்லாமே வந்து சிறுவர்கள் எல்லாம் வந்து ஒரு அந்த ரசிகர்கள் பட்டாளமாகவே இருக்கிறதுனால அவங்களுக்கு எது செய்தியாக போகுது, இது எப்படி நம்மளை வந்து கொண்டு போய் வெளியே ரீச் பண்ண வைக்கும், இது எப்படி மைனஸா போகும் அப்படின்ற விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிவதில்லை. ஸோ விஜய்க்கும் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதில் மிகப்பெரிய சவால் இருக்கிறது. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த பள்ளத்துல போய் விழுந்தது ஒரு பெரிய தவறா போச்சு. அது ஆம்புலன்ஸ் ஒரு மைனஸ். ஏன்னா எடப்பாடிக்கு ஒரு 3வது கூட்டத்துல கண்டுபிடிச்சு அந்த ஆம்புலன்ஸ் ஏன் வருது அப்படின்லாம் கண்டுபிடிச்சு அது ஒரு மாதிரி அவர் ஹேண்டில் பண்ணாரு.
இப்ப dmk தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அதே இடத்துல எதிர்கட்சி தலைவர் அதிமுகவுக்கான பாயிண்டா கொடுத்திருக்கோம், அவரு பண்ணியிருக்காரே அப்படின்ற ஒரு பாயிண்டா வைக்கிறாங்க.
ஆமா, இல்ல அதுதான் சொல்றேன். அதிமுக எனக்கு தெரிஞ்சு இவங்க 27,000 பேர்ன்றாங்க. இவர் வந்து 27,000 பேர். ஏன்னா அதிமுக கொஞ்சம் பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள், இங்க ரசிகர்கள் இருக்காங்க.
தொண்டர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க.
அதிமுக கூட யாரும் கை குழந்தைய, கர்ப்பிணி பெண்களை அதெல்லாம் கூட்டு வர மாட்டாங்க. ஏன்னா அது தெரியும், it is political மீட்டிங்னு தெரியும். இது வந்து அவங்க விஜயை ரசிக்க வராங்க. ஒரு குழந்தை சொல்லுது, நான் விஜயை பார்த்துட்டேன், இதோட என் உயிர் போனா போதும் அப்படின்னு சொல்லுது. ஒரு லேடி என் புருஷனை விட எனக்கு விஜயை தான் பிடிக்கும் அப்படின்றாங்க. இது மாதிரிலாம் வந்து ஒரு ரசிகர் கூட்டம், அது இல்லாம பொதுமக்கள், அது இல்லாம வந்து இந்த சின்ன பசங்க விஜயை பார்க்க வரணுன்ற ஒரு கூட்டம், இதெல்லாம் அதிகமாகறதுனாலதான் விஷயம்.
வயசு வித்தியாசமே இல்ல, சின்ன குழந்தையில இருந்து வயசானவர் வரைக்கும் பார்க்கணுன்ற எண்ணத்துல இருக்காங்க.
ஆமா ஆமா வராங்க. சோ நீ வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டம் வேற, தவெக கூட்டம் வேற, அதுக்கு இதுக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ அதோட ஒப்பிடுறது ரொம்ப தவறான விஷயம்.
ஸோ இந்த டிஃபரன்ஸை காவல்துறை உணர்ந்திருக்கணும், அதுக்கு தகுந்த ஏற்பாடுகளை செஞ்சிருக்கணும்.
ஆமா, அது பாத்தீங்கன்னா நிறைய பேர் நமக்கு நண்பர்கள் கூட சொன்னாங்க, ஒரு இன்னொரு ஜாலியன் வாலா பார்த்தா தான் பார்க்கப்படுகிறது இந்த விஷயத்த, நெருக்கடியில மரணம் அடைந்தார்கள். இவங்களுக்கு இன்னுமே வந்து அந்த கிரௌடு மேனேஜ்மெண்ட் எப்படின்னு தெரியல. இந்த ஏர்ஃபோர்ஸ் இதுல கூட 5 பேர் இறந்துட்டாங்க. அதுல யாரையுமே இவங்க நடவடிக்கை எடுக்கல, எந்த விஷயமான செயல்பாடும் இல்லாம இவங்க வந்து ஒரு போனா போக்க பொத்தம் பொதுவாக விட்டாங்க 5 பேர் மரணத்தை. ஸோ இவங்க வந்து இந்த கூட்டம் என்பது எப்படி வந்து நம்ம கிட்ட கட்டுப்படும் என்றது தெரியாம அவங்க இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. அது இல்லாம இவங்க வந்து கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டாங்களோன்னு கூட எனக்கு தோணுச்சு. மகேஷ் போய் தேவையில்லாம ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டாரா, vijay செந்தில் பாலாஜி ஓவர் ஆக்டிங் பண்ணி இவங்க எல்லாமே வந்து சாதாரணமா போயிட்டு வந்திருந்தாலே வந்து இது வந்து இவ்வளவு பெரிய நெகட்டிவிட்டி கொடுத்துருக்காரு.
இல்ல, ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னா, உடனே எப்படி அசம்பிள் ஆகுறீங்கன்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க.
ஹாஃப் அன் ஹவர்ல போய் சேர்றீங்க,
செந்தில் பாலாஜி அவர்கள் மண்ணின் மைந்தர், சரி ஓகே, பக்கத்துல இருக்கிறாரு, ஒரு half an hour maximum 1 ஹவர்ல கண்டிப்பா ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வராரு, ஆமா
சோ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாண்புமிகு அமைச்சர் வந்து திருச்சியில இருந்து வர்றதுனாலே கொஞ்சம் லேட்டாகும் வந்துட்டாரு.
வந்துட்டாரு. மா சுப்பிரமணியம் உடனே வந்துட்டார், ட்ரெயினை பிடிச்சி வந்துட்டாரு.
இவர் எல்லாரும் udhayanidhi வந்து துபாயிலிருந்து வந்துட்டு திருப்பி துபாய்க்கு போயிட்டார்.
மாட்டார்.
அவர் ஏன் வந்தார் ஏன் போனாருன்னே தெரியல. அவர் எதுக்கு வரணும், அவர் வர வேண்டிய அவசியமே கிடையாது. சும்மா ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுமேன்றதுக்காக அவரும் வராரு, வந்துட்டு திரும்பி போயிட்டாரு. ஸோ இவங்க எல்லாருமே வந்து இது ஓவர் ஆக்டிங்கா பண்ணிட்டாங்களா அந்த விஷயத்த, அது ஒரு லிமிட்டை தாண்டி இவங்க பண்ணிட்டாங்களோ, அதனாலதான் வந்து பொதுமக்கள் வந்து கொஞ்சம் திமுக மேல அபேஷன் ஆகிறதுக்கான காரணமாகவும் மாறி போச்சு இது.
போஸ்ட்மார்ட்டம் பத்தின கேள்விகள் நிறைய வருது. என்னன்னா நைட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுன்ற ஒன்று இருந்தது. உண்மை கண்டறியும் குழு திமுகவின் சார்பாக அதுக்கு உண்டான கிளாரிட்டியை கொடுக்குறாங்க. வசதிகள் இருக்கும் பட்சத்தில் அந்த விஷயங்களை பண்ணலாம். அந்த வசதிகள் இருக்கும் பட்சத்தில் இருந்தா கேள்வி வருது என்னன்னா, கிட்டத்தட்ட 40, அது இவங்க போகும்போது பாத்தீங்கன்னா 38, 35 வச்சுங்களேன், 35 நபர்களுக்கு இரவோடு இரவாக செய்யக்கூடிய வசதி ஒரு அரசு மருத்துவமனையில இருக்குதா அப்படின்ற கேள்விதான் இங்க ஒரு பத்திரிகையாளராக எழுப்ப வேண்டிய கேள்வியா இருக்கு.
ஆமா, அது இல்லாம அது ஒரு சின்ன ஊர் தான், அது பெரிய சிட்டி கிடையாது, ஒரு சின்ன ஊர் தான். சென்னையிலேயே நீங்க போனீங்கன்னா கூட இவ்வளவு பேர் நீங்க பண்ணுவீங்களா அப்படிங்கிற நான் ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். நான் கொரோனால பாதிக்கப்பட்டு நம்ம ஓமந்தூரார்ல இருந்தேன், அட்மிட் ஆயிருந்தேன். அப்ப என் முன்னாடியே நிறைய டெட் பாடிஸ் இறந்துக்கிட்டே, பேசிட்டே இறந்துடுறான், எதுல பேசிட்டே இருக்காங்க இறந்துடுறாங்க, இறந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு பெரிய பரிதவிப்பு. அந்த ஜிப்பு இதுல போட்டுட்டு என் கண்ணு முன்னாடியே நிறைய பாடிஸ் இருந்துச்சு. அதாவது வெளியே வந்து அவங்க மார்ச்சுரி கொண்டு போக முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல. ஸோ அவங்களுக்கே அப்போ கன்ஃபியூஷன், இது எப்படி இது பண்ணலாமா இல்லையா அப்படின்ற பிரச்சனை இருக்கும்போது இவ்வளவு பாடிஸ் கிட்டத்தட்ட நீங்க சொல்ற மாதிரி 35 பேர் அப்போ கள நிலவரத்தைப்படி இருக்கும்போது ஆமா 35ன்னு வச்சா, ஆமா 41 41.
38 பேர் ஆன் the spot அப்பவே பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் 39, 40, அடுத்த நாள் தான் 41.
ஸோ அவ்வளவு கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கா? அவ்வளவு டாக்டர்ஸ் இருக்காங்களா? அட் ஸ்பாட்ல அவர் எப்படி போஸ்ட்மார்ட்டம் வந்து எப்படி?
இப்ப ஒருத்தருக்கு பண்றாங்க அப்படின்னா ஒரு டாக்டர் தானே சார் பண்ண முடியும்.
ஆமா, அதான் சொல்றேன், அவ்வளவு டாக்டர்ஸ் இருக்காங்களான்ற கேள்விங்கிறேன் நான். இப்போ குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து 35 டாக்டர்ஸ் இருக்கணும், ஹெல்பர்ஸ் இருக்கணும், எல்லாம் இருக்கணும், இடம் இருக்கணும்.
ஹெல்பர்ஸ் இருக்கணும், டூல்ஸ் இருக்கணும், அந்த மேடை மாதிரி இருக்கிற அந்த விஷயம் இருக்கணும்.
இவ்வளவு இருக்குது. இது எப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக தான் இன்னுமே அவங்க இருக்க. இவங்க பல கேள்விகள் இவங்க வச்சாங்கன்னா நம்ம பல கேள்விகள் இவங்க முன்னாடி வைக்க வேண்டியிருக்கு.
அதுக்குதான் முதலமைச்சரே சொல்லிட்டாரு, அவதூறு பரப்பாதீர்கள். ஒருவேளை இதெல்லாம் பார்த்து நாளைக்கு ஜெயகிருஷ்ணனையும் ராமகிருஷ்ணனையும் ஏதாவது வந்தா நம்ம காப்பாத்துறதுக்கும் ஆள் கிடையாது.
ரெண்டு கிருஷ்ணன் உள்ள போனா ஆள் கிடையாது, ரெண்டு பேரும் கம்பி என்ன தான் வேண்டியிருக்கும். இந்த ஃபெலிக்ஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கல்ல, அதனால நம்ம வந்து
ஆமா, இல்ல எனக்கு என்னன்னா ஒட்டுமொத்த யூடியூபர்ஸும் சரி, சேட்டலைட் மீடியாவும் சரி, கிட்டத்தட்ட 99.9% அவங்களுக்கு தான் இருக்கு.
ஆமா
ஏதோ ஒரு சிலர் தான் வந்து உண்மையாகவும் இல்ல அதிமுக சார்பாகவும் அப்படின்ற மாதிரி என்ன 1% 2% தான் இருக்கு.
நம்ம வந்து எப்பவுமே
அவங்களையே இப்படி மிரட்டினா என்னதான் பண்றது அப்படின்றது.
இல்ல, நம்ம வந்து இப்ப வந்து பத்திரிகையாளர்ல வந்து நான் வந்து நடுநிலைன்னு சொல்ல மாட்டேன். இப்ப நம்மளும் நடுநிலை கிடையாது. நாம ஏன் நடுநிலை இல்லைன்னா பாதிக்கப்பட்டவர்களாக பேசுறோம்.
பாதிக்கப்பட்டவர் பேசும்போது பயஸ்டு, நம்ம ஒரு சார்பா இருக்கோம்.
அப்ப அது அவங்களுக்கு எதிராக வருது.
ஆமா, அதுக்கு அவங்களுக்கு எதிராக போகுது. நம்ம பாதிக்கப்பட்ட பத்திரிகையாளர் வந்து பயஸா இருக்கணும். யாருக்கு பயஸா இருக்கணும்? பாதிக்கப்பட்டவனுக்கு பயஸா இருக்கணும். நம்ம பாதிக்கப்பட்டவர்களுக்காக தான் பேசுறோம். நம்ம வந்து எதிரில் இருக்கிறவர்களை பற்றி பேசல. பாதிக்கப்பட்டவர்கள் இந்த பிரச்சனை ஆகுது, பாதிக்கப்பட்டவர்கள் இந்த நிலை இருக்கிறது, பாதிக்கப்பட்டவர்கள் மிரட்டப்படுகிறார்கள், இதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
சார் எவிடன்ஸ் கதிர் தான் சார் ஜேர்னலிஸ்ட், அவரு தான் சார் ஃபர்ஸ்ட் இந்த இதை ரிவீல் பண்றாரு. எப்படி இவ்வளவு பேருக்கு இவ்வளவு சீக்கிரமா நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணுனீங்க, அதுவும் பாடி உடனே நீங்க வந்து எரிக்கிற அளவுக்கு ஏன் போறீங்க?
ஆமா
ஒரு விசாரணை கமிஷன் வச்சிருக்காங்க, மற்ற விசாரணைகள் நடக்குது அப்படின்னா மீண்டும் ஏதாவது ரிப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னா அதுக்காக பாடியே இல்லையே, உண்மையிலே அவங்க இப்படிதான் இறந்தாங்களான்ற கேள்விக்கு மெடிக்கல் ரிப்போர்ட் எங்கன்ற கேள்விக்கு பதில்.
ஆமா. அடுத்த நாள் காலையில் நீங்க முகநூல் இதில் பார்த்தாலும் அடுத்த நாள் காலையில் ஆம்புலன்ஸ் தயாராக இருக்கிறது, உடலை எடுத்து செல்வதற்கு தயாராக இருக்கிறது அடுத்த நாள் காலையிலே போட்டாங்க. அதுக்குள்ள அந்த அம்மா வந்து அந்த ஒரு நபர் கமிஷன் வந்து அந்த அம்மையார் வந்து அவங்க விசாரணை பண்றாங்க. பின்னாடி போலீஸ் வந்து கருத்து சொல்லும்போது போலீஸ் சொல்லாத சொல்லாதன்றாரு போலீஸ். ஸோ எல்லா
தொடர்ந்து தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிகழ்வுகள் வந்து சந்தேக கேள்வி எழுப்புகிற விதமாவே நடந்துட்டு இருக்கு.
கேள்வியாவே இருக்குது. அதனால இந்த போல சம்பவங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து இதை வந்து ஆளுங்கட்சி தான் வந்து நிவர்த்தி செய்ய வேண்டும். எங்க மேல தப்பு இல்லை, எங்க மேல தப்பு இல்லைன்னா தப்பு சொல்லும் போது நிவர்த்தி செய்ய வேண்டியது ஆளுங்கட்சி. நீங்க வந்து பேசாத, நீ வந்து போடாத அப்படின்னு சொல்லுவது வந்து ஆளுங்கட்சி கிடையாது. அதை வந்து சரியான முறையில மக்களிடம் எடுத்துரைத்து இதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லணும். ஆனா நாங்க அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து மிகவும் மோசமான வழிகாட்டலாம் இருக்கும் இல்லையா
என்டிஏ ஒரு குழு அமைச்சிருக்கு, உண்மை கண்டறியும் குழு. எம்பி ஹேமமாலினி தலைமையில வந்திருக்காங்க.
தலைமையில.
ஒரு வெயிட்டான டீம் தான். இன்னைக்கு ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க, கரூருக்கே வந்துட்டாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா 5 வருஷத்தை கம்ப்ளீட் பண்றது அப்படிங்கிறது dmk வுக்கு அது ஒரு ஒரு என்னன்னா ஒரு காய்ச்சல் ஆன விஷயமான்றது. இப்ப இந்த சம்பவத்தை வச்சு 356 அந்த அளவுக்கான போறதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது பாஜக முன்னெடுக்குமா?
இல்ல, அது கிடையாது, அது போட முடியாது, போடாது. அது வந்து ஏற்கனவே வந்து பொம்மை தீர்ப்புன்னு ஒன்று இருக்கிறது. அதாவது வந்து கர்நாடகாவில் வந்து பொம்மையோட ஆட்சியை போட்டும் போது அவங்க நீதிமன்றம் சென்று அந்த இருக்கனால 356 அவ்வளவு சீக்கிரம் வந்து பிரயோகிக்க மாட்டார்கள். அது வந்து நம்ம கற்பனையில வேணா சொல்லிக்கலாம் தவிர bjp அவ்வளவு சீக்கிரம் இதே CONGRESS வந்து உபயோகப்படுத்திருக்கோம், bjp உபயோகப்படுத்தாத அவ்வளவு சீக்கிரம். ஏன்னா அவங்க வந்து இதை எதிர்த்து தான் வந்து ஜனநாயக படுகொலை நடக்கக்கூடாதுன்னு தான் bjp தொடர்ந்து சொல்லி வருது. ஸோ 356லாம் வராது. திமுகவின் பயம், விஜயை பார்த்து ஏற்பட்ட பயம் தான் இது வந்து இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாங்க.
என்ன சார் பயந்துட்டாங்கன்றீங்களா
இல்லைன்னா இப்ப எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்தெல்லாம் இறங்கியிருக்க மாட்டாங்க அவங்க. இப்போ செந்தில் பாலாஜிலாம் வச்சு ஒரு கூட்டத்தை இறக்குறாங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை.
சார்? இன்னொரு டவுட் சார், இப்ப என்னன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜியை பத்தின சந்தேக கேள்விகள் நிறைய வந்தாலுமே தலைமையினுடைய அனுசரணை மற்றும் அவங்களுக்கு இந்த இந்த மாதிரி செய்ய போறன்ற ஒரு விஷயத்தை தகவலை தெரிவிக்காம அவராவே செய்தாரா அப்படின்ற மாதிரியான கேள்வியை நம்ம வச்சோம்னா அதுக்கு என்ன பதிலா இருக்கும்?
திருச்சியில விட்டாங்க. கண்டிப்பா கிடையாது. தலைமை கண்டிப்பா தலைமை சொல்லியிருக்கோம். தலைமை சொல்லியிருக்கோம், என்னப்பா திருச்சியில விட்டானுங்க, நான் இதுல நாமக்கல்ல விட்டாங்க, நீ என்னப்பா நீ என்ன
அந்த மண்ணின் மைந்தர் KN Nehru, Anbil மகேஷை வச்சு செஞ்சு விட்டாரு அவரு.
எல்லாம் ஆமா செஞ்சுட்டாரு. நாமக்கல்ல திருவாரூர்ல பூண்டியார வச்சு கிழி கிழி கிழிச்சிட்டாரு. 40 ரூபா மூட்டைக்கு ஊழல், 40 ரூபா மூட்டைக்கு வாங்குறாங்க உரத்துக்கு, கோடானை கோடி பண்றாங்க கலெக்ஷன், அதெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டாரு.
கிட்னி திருட்டெல்லாம் பேசிட்டாரு.
இதை இப்போ வந்து இங்க பேசும்போது 10 ரூபா பாட்டிலுக்குன்னு ஆரம்பிச்சோன்னா செருப்புல இருந்து எல்லாம் விழ ஆரம்பிச்சுது. ஸோ அவருக்கு நீங்க அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தினமலர்ல எல்லாம் நிறைய விஷயங்கள் போட்டிருந்தாங்க.
அதுதான் சார் பேசுபொருளா உண்மையிலேயே.
ஆமா
ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள், நகர்வுகள் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா வெள்ளிக்கிழமையே
போட்டாங்க. அதுல எல்லாம் டேக் டைவர்ஷன் நடக்கும் விஷயம், இது மாதிரி மொபைல் ஃபோன் கொடுக்குறாங்க, கூப்பிட்டு பேசுறாங்க. ஸோ மற்ற எந்த இடத்துக்கும் வந்து இவ்வளவு செய்திகள் எங்க வரவே இல்லை. கரூர் அவர் போறான்னு சொல்லும்போது இவ்வளவு செய்திகள் வருது இல்லையா? ஸோ அது மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது செந்தில் பாலாஜி தன்னோட இருப்பை காட்டிக் கொள்வதற்கு ஏதாவது செய்வார் அப்படின்னா அப்போதான் முப்பெரும் விழா முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு கருத்தரங்க நடத்திருக்காரு. அதுக்கப்புறம் எடப்பாடியார் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் vijay வராரு. அதுக்கு அடுத்துதான் அன்புமணி வரதா இருந்துச்சு. ஸோ இவ்வளவு வந்து தொடர்ந்து கரூர் மேலேயே வந்து தாக்குதல் நடைபெற்றிருக்கும் போது இவர் பவரை காட்ட வேண்டும், இவர் கொலை செய்யற அளவுக்கெல்லாம் போயிருக்க மாட்டாரு, ஏதாவது சின்ன ஒரு ஜர்க்கு தள்ளா தான் நடிச்சிருக்காரு. இது இந்த மரணத்துல போய் முடிஞ்சு போச்சு.
கைமீறி போச்சு.
அது வந்து அவரும் நம்ம காரணம்னு சொல்ல முடியாது, இது கைமீறி போன செயல்பாடு தான்.
திமுக இதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கை ஒரு ஆளுங்கட்சியா சட்டம் ஒழுங்கை பேணி பாதுகாப்பதற்காகவும் இந்த சம்பவத்திற்கு விளைவாக நடவடிக்கை அப்படிங்கிறது போறதுக்காகவும் ரொம்ப ஜாக்கிரதையா, ரொம்ப நேர்த்தியா, ரொம்ப யோசிச்சு நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியான கேள்வி ஏன் வைக்கிறேன்? ஏன்னா தவெக நிர்வாகிகள் 2 பேர் இப்பதான் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு.
ஆமா, அவர் இப்ப எழுதி வச்சிருக்காரு எல்லாமே, இதெல்லாம் பண்ணி ஒரு எழுதி வச்சிருக்காரு.
ஆமா, செந்தில் பாலாஜி தான் காரணம் இருக்காரு.
பாஜகவில் ஒரு நிர்வாகி ஒருத்தர் பண்ணிருக்காரு. விஜய கைது பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி முதலமைச்சர்கிட்டயே செய்தியாளர்கள் கேள்வியை வைக்கிறாங்க.
ஆமா,
அருணா ஜெகதீசன் கமிட்டியினுடைய பரிந்துரை என்னவோ அதை பார்த்துட்டு தான் நாங்க முடிவெடுப்போன்ற மாதிரி சொல்லி ரொம்ப ஜாக்கிரதையா போறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கலாம்.
ஏன்னா நேற்று மன்சூர் அலிகான் மீட்டிங்ல பிரஸ் மீட்ல கூட சொன்னாரு, பண்ணி பார்க்க சொல்லு அப்படின்னு இருக்காரு. அது எல்லாம் அல்லு அர்ஜுனை பண்ணாங்களே அப்படின்னாங்க. அல்லு அர்ஜுன் வேற, vijay வேற. vijay இருக்கிற ஃபேன் பேஸ் வந்து மிகவும் அரஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே இழுத்துக்கினே போய் ஒரு டிசம்பர் மாசமா வந்து இந்த கூட்டத்தை வந்து கட்டுக்கடங்காமல் செய்ததற்கு vijay தான் காரணம் அப்படின்னு சொல்லி அறிக்கையை சொல்லி முடிச்சிருவாங்க. பட் bjp Hema Malini அவங்க தலைமையில ஒரு குழு வந்திருக்காங்க. நேற்று நிர்மலா சீதாராமன் மட்டும் போயிருக்காங்க.
இப்ப இதுதான் சார் கேள்வி என்னன்னா, இவங்க கரெக்டா அந்த எலெக்ஷன் வரைக்கும் கொண்டு போய் எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி அருணா ஜெகதீசன் கமிட்டி ரிப்போர்ட் கொடுக்கும், அதை வச்சு ஏதாவது பண்றோன்ற இவங்க பிளானை ஓவர் ரைட் பண்றதுக்காகவும் பிரேக் பண்றதுக்காகவும் தான் ஹேமா மாலினி அவர்கள் தலைமையில குழு வந்து அவங்க உண்மை கண்டறியும் குழு பார்க்கட்டும்.
ஆமா ஆமா, ஏன்னா நேற்று நிர்மலா சீதாராமன் வந்துட்டு போயிட்டாங்க. நிர்மலா சீதாராமன் சொல்ல modi யே வர்றதா இருந்துச்சு, பட் வேண்டாம் நாங்க போய் பாக்குறோம் மற்ற விஷயங்கள்னு சொல்லிட்டு பண்றோம்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் வந்துட்டு போயிருக்காங்க. ஸோ bjp இதில் வந்து பிளே பண்றாங்க. அநேகமா எனக்கு தெரிந்து விஜயை வந்து எந்த லெவல்ல வந்து காப்பாற்ற முடியுமான முயற்சி கூட நடத்துவாங்க.
அதுக்கு என்ன பிரதி உபகாரம்,
ஏன்னா அது இல்லைங்க, வழக்கம் போல ஃபேன் பேசுங்க. ரஜினியை வந்து bjp கொஞ்ச நாள் தூக்கிட்டு சுத்தவே இல்லையே, அது ஒண்ணு.
எதிரிக்கு எதிரி அன்புன்ற மாதிரி dmk எதிரி,
அதில் விஜய்க்கு எகெயின்ஸ்டா போனா ஓட்டு பிரச்சனை வரும். அது வந்து ரஜினிக்கு பல காலம் வந்து இவங்க சுத்தினே இருந்தாங்க கூட தெரியுமா, கூட bjp எதுவுமே விமர்சிக்காமையே சுத்திட்டு இருந்தாங்க ரஜினியை. ஏன்னா ரஜினியோட ஃபேன் பேஸ்னு கொஞ்சம் இருக்கு, நமக்கு வரும். அது ரஜினி எங்காவது திட்டிட்டோம்னா நமக்கு மைனஸா போயிடும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி vijay ஏதாவது பேசினா நமக்கு மைனஸா போயிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னா எதிர்த்து இது மாதிரி பல கட்சி
ஏற்கனவே இந்துக்கள் சிறுபான்மையினருடைய எதிரி அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் இங்க பதிய வச்சிருக்காங்க.
பதிவு வச்சிருக்காங்க. திருப்பி vijay எல்லாம் நம்ம பகைச்சிக்க வேண்டாம், என்னதான் இருந்தாலும் எதிர்காலத்துல நம்ம கூட்டணி வந்தாலும் வரலாம், எதுக்கு நம்ம வந்து தேவையெல்லாம் பகைச்சிக்கணும் அப்படின்ற லெவல்ல இது ஒரு சின்ன ஒரு சேஃப் கேம் விளையாடுவாங்க.
சேஃப் பிளே
அது என்னன்றது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவங்க எனக்கு தெரிஞ்ச bjp ஒரு மாசத்துக்குள்ள அவங்க அறிக்கையை சமர்ப்பிக்கக்கூடிய சூழ்நிலை.
சார். இப்போ இவங்க உண்மை கண்டறியும் குழு வந்திருக்காங்க. ஆனா லோக்கல் போலீஸுடைய சப்போர்ட், லோக்கல் பீப்புளுடைய சப்போர்ட், லோக்கல் ஜேர்னலிஸ்டோடைய சப்போர்ட், இதெல்லாம் இல்லாம உண்மையை எப்படி கண்டறிய முடியும்? ரெண்டாவது லாங்குவேஜ், அவங்க எல்லாருக்கும் யாருக்குமே Tamil தெரியாது.
ஆமா,
ஸோ இப்போ அவங்க ஹிந்தி வந்துட்டு இல்ல டிரான்ஸ்லேட்டர், சரி ஓகே, டிரான்ஸ்லேட்டரை வச்சு இவங்க பார்த்து பண்ணா கூட எப்படி இவங்க லோக்கல் போலீஸுடையும் Tamil Nadu கவர்மெண்டுடைய சப்போர்ட்டும் இல்லாம கரெக்டான இன்ஃபர்மேஷனையும் கரெக்டான உண்மையும் எப்படி எடுத்துட முடியும்?
ஹேமா மாலினி Tamil தெரியுமா? சரி சார், அது இல்லை, நீங்க இதே மாதிரி தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இதே மாதிரி பல குழுக்கள் அவங்க அவங்களே அறிவிச்சுப்பாங்க. இப்போ வந்து 8 வழிச்சாலை பார்க்கும்போது கம்யூனிஸ்ட் ஒரு குழு அமைச்சிடும். அமைச்சு வந்து அவங்க வந்து கேட்டு போயிட்டு இருப்பாங்க உட்காந்து, இது அமைக்கலாமா வேண்டாமான்னு இவங்களே பேசி இவங்க ஒன்று ரெடி பண்ணிட்டு அனுப்புவாங்க. பட் bjpக்கு என்னன்னா, அவங்களுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பவர் இருக்குது அவங்களுக்கு. மற்ற மாதிரி ஏனா தோணம் வரல.
சார் ஆனா நட்டாவே நியமிச்சிருக்காரு சார்.
ஆமா
பவர் அத்தாரிட்டி அவங்களுக்கு சப்போர்ட் வேணும்னா எங்க வேணாலும் இருந்து கலெக்டர்கிட்ட இருந்து அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து வந்துன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமா, ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் கண்டிப்பா இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லாம பப்ளிக் நிறைய பேர் வந்து இது எகெயின்ஸ்டா தான் பேட்டி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா அதையும் எடுப்பாங்க. எட்டு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் ஒரு மாசத்துக்குள்ள இவங்க விஷயத்தை சப்மிட் பண்ணுவாங்க.
ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க சார்.
ஆமா,
இப்போ அது வந்து ஒருவேளை dmk எகென்ஸ்டா வருதுன்னு வச்சுங்களேன், இந்த இந்த தவறுகள் நடந்திருக்கு, காவல்துறை தவற விட்ட விஷயங்கள், கணிக்க தவறிய விஷயங்கள், உண்மையிலேயே vijay இல்லாத எந்த தப்பும் இல்லை, அங்குடிய மக்கள் எந்த அப்பாவிகள் அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் வந்ததுன்னா அதை பேஸ் பண்ணி என்ன ஆக்ஷன் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. நீங்க கவலையே படாதீங்க. இதை வச்சு திமுக கொஞ்சம் மிரட்டுவாங்க, அவ்வளவுதான் தவிர கொஞ்சம் இருக்குப்பா உனக்கு எதிராக இருக்கு செந்தில் பாலாஜி இன்னொரு 6 மாசம் உள்ள போகணுமாப்பா?
இந்த ஆதாரம்லாம் இருக்கு, என்ன சொல்ற சார்? அதுவும் நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஏற்கனவே செந்தில் பாலாஜி அமைச்சரா பெயிலா அப்படின்றதெல்லாம் வந்து நீதிமன்றத்துல என்ன நடந்துன்றது எல்லாருக்குமே தெரியும்
ஆமா இருக்குல்ல. ஆமா, இப்ப என்ன ஆச்சுன்னா இது அறிக்கை வந்து திமுக எதிராக வந்துச்சுன்னா இன்னும் வந்து bjp இவங்களை வந்து கிரஷ் பண்ணதான் முடிவு பண்ணுவாங்களே தவிர மற்றபடி எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. எதுவுமே பண்ணவும் முடியாது.
சார். அந்த சூழல்ல திமுக செந்தில் பாலாஜியை கைவிடுவதற்கான சார் வாய்ப்பே இல்லை
ஆக்ஷன் இல்லாம அதெல்லாம் கைவிட மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை. ஏங்க கரூர் கொங்கு மண்டலத்தை அவர் தான் ஜெயிக்க வைக்கணும்ட்டு அவ்வளவு கோடி செலவு பண்ணி தயாரா இருக்கும் போது கைவிடாதுங்க.
சார். இந்த உண்மை தெரிஞ்சாலுமே திமுக கைவிடாதுன்றீங்களா
ஏங்க அவர் உத்தமரு, அவர் காந்தி லெவலுக்கு பேசிட்டு இருக்காங்க வச்சுக்கிட்டு அந்த ஸ்டேஜ் மேல. அவரு இதே ஸ்டாலின் என்ன திட்டி திட்டி இருக்காரு அதெல்லாம் கூட எடப்பாடியார் வந்து சொன்னாரு. இங்க வந்து காந்தி லெவலுக்கு பேசிட்டு இருக்காங்கன்னா அவரோட அந்த ஃபைனான்சியல் பேக்ரவுண்ட் எப்படி, அவரோட அந்த பொலிட்டிக்கல் ஒர்க் எப்படி, அதெல்லாம் தெரிஞ்சு போச்சு நமக்கு. ஸோ அதனால வச்சு அவங்க எல்லாம் இது பண்ண மாட்டாங்க அவங்க. அதெல்லாம் வந்து
ஒட்டுமொத்தமா dmk க்கு ஒரு டிராபேக்கா இருக்குல்ல இதுக்கு. இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் செஞ்சதுன்றத டோட்டல் Tamil Nadu dmk இப்படி செய்யுமா அப்படின்ற மாதிரியான கேள்வி மக்கள் சந்தேகத்தோட வைக்கிறாங்க.
ஆமா கரெக்ட் எல்லாம் சரி சார். எது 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 இருந்தாலும் திமுக அவர் நிர்வாகிகள் ஒரு தவறு செய்தால் அவர் கைவிட மாட்டாங்க.
அது இல்ல, சந்தேகத்தோட வைக்கிறாங்க.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா கனிமொழி மேல 2G வழக்கு இருக்கும்போது தொடர்ந்து போராடி கொண்டிருந்தார்கள் அவங்க. அங்க வந்து ஒரு சின்ன ரிலீஃப் தெரிஞ்சோடனேயே இங்க வந்து ஏர்போர்ட்ல வந்து இறங்கும் போது அவங்களுக்கு எவ்வளவு பெரிய வரவேற்பு வழங்குது தெரியுமா? ஏன்னு கேட்டா அவங்க மனம் சோர்ந்து விடக்கூடாது. இந்த கட்சியில வந்து நம்ம ஒரு வேலை செஞ்சிருக்கோம், நம்ம வந்து தப்பாயிட்டு நம்ம மேல குற்றம் சாட்டுற மனம் சோர்ந்து விடக்கூடாது என்பதற்காக திமுக அந்த வேலையெல்லாம் பக்காவா பண்ணுவாங்க.
கனிமொழி கலைஞர் KARUNANITHI யினுடைய மகள், அவங்க அடுத்த தலைமைக்கு அடுத்து இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரியான மாதிரியான செந்தில் பாலாஜிக்கு கிடைக்கும் எதிர்பார்க்கறது எந்த அளவுக்கு சரியா இருக்கு?
செந்தில் பாலாஜிக்கும் அதே வரவேற்பு கிடைக்கும். ஏங்க அவர் ஜெயில விட்டு வெளியே வந்தப்போ என்ன வரவேற்பு கொடுத்தாங்க செந்தில் பாலாஜி?
கரூர் கேங் சார் அதெல்லாம் கொடுத்தது திமுகவா கொடுத்தது.
அதாங்க திமுக சரி சரி நலன் விரும்பிகள்.
கரூர் கேங் அவருடைய நலன் விரும்பிகள்.
திமுக விருப்பம் இல்லைன்னா அவங்க செய்ய முடியுமா? அதை ஸ்டாலினுக்கு விருப்பம் இல்லை, ஸ்டாலின் வந்து எப்பா என்னப்பா அவங்க கோஷ்டி ரொம்ப சுத்தி இருக்குதே கொஞ்சம் அடக்கி வைன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு, யாரும் வரமாட்டாங்க இல்லையா? ஸோ அவங்களோட சுயநலமும் இருக்கிறது, அவங்களோட எண்ணமும் இருக்கிறது, அவர்களுக்கான அந்த பங்கு போன்ற விஷயங்கள் இருக்குது, தேர்தல் போன்ற விஷயங்கள் இருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் வந்து அதிமுக தான் போன வாட்டி அதிகமாக ஜெயிச்சிருக்கு, அதை வந்து நான் திருப்பி எடுத்து நான் எல்லாத்தையும் மாத்துறேன்னு சொல்லியிருக்காரு அவரு. ஸோ அதுக்கெல்லாம் சேர்ந்துதான் அவங்க செந்தில் பாலாஜி என்ன தவறு செய்தாலும் தேர்தல் வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க.
சரி, இன்னொரு பார்வை நான் முன்வைக்கிறேன். என்னன்னா, திருச்சி சிவா சமீபத்துல மீட்டிங்ல நடந்த விஷயம், செந்தில் பாலாஜி என்ட்ரு ஆகிறாரு, யார் வந்தா என்ன அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மாதிரி பேசுனது. திமுகவிலேயே செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஒரு டீம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாம ஸ்லீப்பர் செல்லாக சீனியர்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சீனியர்ஸ் ஆமா,
அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட செந்தில் பாலாஜிக்கு எதிராக என்னென்ன வேலை செய்ய முடியுமோ செய்யலாம் அல்லவா?
எதுவுமே நடக்காது. ஏன்னா இப்ப ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து அந்த முதியோர் அணியோட சுத்திட்டு இருக்காரு, udhayanidhi வந்து கொஞ்சம் இளைஞர்கள் அணியோட சுத்தி நிற்கிறார். ஸோ ஸ்டாலின் வந்து கே என் நேரு, துரைமுருகன் போன்றவர் சப்போர்ட் பண்ணுகிறாரு. இவர் வந்து மகேஷ், இவர் செந்தில் பாலாஜி போன்ற ரேஜ் இவர் பார்த்துட்டு இருக்காரு udhayanidhi. ஸோ ஸ்டாலின் வந்து சப்போர்ட் பண்ற வயதுங்களாம் அடுத்த வீட்டு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதான்றது மிகப்பெரிய கேள்விக்குறிகள் தான் இருக்கிறது. ஸோ எந்த வகையாக திருச்சி சிவாவோ இல்லை துரைமுருகனோ இல்லைன்னா வந்து பெரிய கருப்பனோ யாரா இருந்தாலும் udhayanidhi க்கு எதிர்த்து போக முடியாது. ஸோ சீனியர் சும்மா இந்த மாதிரி மன வருத்தத்துல பேசலாம், அதெல்லாம் என்ன வந்தா போறா கரெக்டு, அதெல்லாம் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டா. அவங்க கேட்பாங்க, சார் திருச்சி சிவா நீ எவ்வளவு அமௌண்ட் தருவாப்பா மாசத்துக்கு? முடியாது.
தேர்தல் நிதி எவ்வளவு கொடுப்ப?
அவர் எவ்வளவு தருவா தெரியுமா? ஓகேண்ணே அவரே இருந்துட்டு போகணும்னு சொல்லிட்டு போவார் திருச்சி சிவா.
ஸோ அவங்களுக்கு பணமா பாசமா மாதிரி தான் இதெல்லாம். பாசத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு பணம் இருந்தால் போதும் தேர்தலை சந்திப்பதற்கு, அதுதான் அவங்க பார்ப்பாங்க.
2026 எலெக்ஷன்ல இது ஏதாவது இம்பாக்ட் இருக்குமா திமுக?
இது அது கடைசியில் தான் பார்க்கணும். டிசம்பர் மாதம் தான் தெரியாது இது எப்படி கொண்டு போக போறாங்க, எல்லா கட்சியும் இதை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறாங்க, இது dmk இதை எப்படி கொண்டு போக போகுது, இந்த விஷயம்லாம் டிசம்பர் மாதம் தான் உங்களுக்கு தெரியும். அப்போ கூட்டணி விஷயங்கள் இதெல்லாம் புரிஞ்ச அப்புறம் தான் நமக்கு என்னன்னு தெரியும் நமக்கு.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்கள்.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார்.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.